Welcome to Seerudaiyan. Seerudaiyan channel உங்களை ஒரு புதிய காணொளியை பார்ப்பதற்கு அன்புடன் வரவேற்கிறது.
Rameswaram தீர்த்தங்களுக்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு புண்ணியத்தலம். ராமேஸ்வரத்தில் 64 தீர்த்தங்கள் உள்ளன. Ramanathaswamy கோவிலுக்கு எதிரில் உள்ள கடலில் Agnitheertham உள்ளது. கோவிலின் உள்ளே 22 தீர்த்தங்கள் உள்ளன. இந்த தீர்த்தங்களில் நீராடினால் நமது பாவம் விலகி புண்ணியம் பெருகும் என்பது நம்பிக்கை. இதை தவிர மிகவும் ஆச்சரியமான ஒரு தீர்த்தம் உள்ளது. அதுதான் வில்லூண்டி தீர்த்தம். இந்த தீர்த்தம் ராமேஸ்வரம் பேருந்து நிலையத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தூரத்திலும், தங்கச்சி மடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. ராமன் ராவணனை வென்று சீதையுடன் இலங்கையிலிருந்து ராமேஸ்வரம் வருகிறான். இந்த இடத்திற்கு வரும்போது சீதைக்கு தாகம் எடுக்கிறது. சீதையின் தாகத்தை தணிப்பதற்காக ராமன் கடலில் ஓர் இடத்தில் வில்லை ஊன்றுகிறான். அந்த இடத்திலிருந்து நல்ல நீர் ஊற்றாக பெருகுகிறது. இந்த இடமே வில்லூண்டி தீர்த்தம் எனப்படுகிறது. இந்த இடத்தில் கடற்கரையில் திரம்பகேஸ்வரர் என்ற பெயரில் ஒரு சிவன் கோயில் உள்ளது. கடற்கரையிலிருந்து 120 அடி தூரத்தில் ஒரு கிணறு உள்ளது. இதுதான் வில்லூண்டி தீர்த்த கிணறு. இந்த கிணற்றுக்கு செல்ல ஒரு பாலம் உள்ளது. மிகவும் அதிசயமாக இந்த கிணற்று நீர் இனிப்பாக உள்ளது. இந்த நீரை பருகினால் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை.
ஸ்ரீராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.